தேர்தல்ல பல தொகுதிகள்ல அதிமுக வந்து பாஜகவை விட பாத்தீங்கன்னா கம்மியான வாக்கு வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு பாஜக வளர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு பல்வேறு கோரிக்கைகள் வைக்கிறாங்க.
ஆ
அவங்க பல்வேறு விஷயங்கள் வந்து சொல்றாங்க, பாஜக வளர்ந்துன்னு சொல்லி அடுத்து முன் வைக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல அப்புறம் இல்ல அதோட சேர்த்து வழக்கமா ஒரு தேர்தலோட தான் கூட்டணி முடிவு பண்ணுவாங்க.
மதுரையில கூட அந்த நிலைமை தான் இருக்கு.
நீங்க இப்பயும் பாஜக கூட்டணி வேண்டாம்னு ஏன் சொல்றீங்க? ரெண்டு வருஷம் கழிச்சு முடிவு பண்ணிக்கலாம்ல.
எங்களுக்கு இல்லை இல்லை அப்போ இல்லை இல்லை எங்களை பொறுத்தளவுக்கு எங்கள் அம்மா எடுத்த முடிவில் இப்போ நம்ம தவறு செஞ்சிட்டோமோன்ற ஒரு இது இருக்கு. ரெண்டாவது, மக்கள் மத்தியில் தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாக வந்து பாரதிய ஜனதாவை ஏற்றுக்கொள்ள விரும்பலை. அவங்களுடைய கொள்கை வந்து மத ஒரு மதத்தை முன்வைத்து நட நடத்துகிற ஒரு கட்சியாக இருக்கு. எனவே இந்தியாவை ஆளுகிற ஒரு கட்சியாக இருந்தாலும் கூட ஒரு மதத்தவரை மட்டும் முன்னிலைப்படுத்துறாங்க. ஆக அப்படி இருக்கும்போது இது நாங்கள் மத சார்பற்றவர்கள். தமிழக மக்கள் பொதுவாக மத சார்பற்றவர்களை தான் விரும்புவார்கள். இப்ப நடந்து முடிந்த தேர்தலில் வந்து பொதுவாக திமுக அதிமுக, நீங்க கூட கே ஜெகன் கேட்டார், மூணு மூணாவது இடத்துக்குலாம் நீங்க போயிருக்கீங்கன்னு சொல்றாங்க, வளர்ந்துட்டோம். அப்படி இல்லை, நான் தான் சொன்னேன், நாடாளுமன்றத்துல ரெண்டு பார்வை இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் இப்ப அங்க என்ன நினைப்பாங்க, நாங்க யாரு, நாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியா லேடியான்னு சொன்னோம். இந்த தேர்தலில் தமிழன் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டையும் வாழ் வாழ்வளிப்போம், தமிழ் மக்களை வாழ்வளிப்போம் அப்படின்னு சொல்லிடணும். தனிமை உரிமை. அந்த கோரிக்கையை மக்கள் அவ்வளவாக அதை செவிசாய்க்கல. அவங்க இந்தியா கூட்டணியில வந்து அவங்க வந்து மோடியை எதிர்ப்போன்றாங்க. இந்த எதிர்ப்பு ஓட்டெல்லாம் திமுகவுக்கு போயிடுச்சு. பாரத மோடிஜி வரட்டும் அப்படின்றவங்களாம் அதுக்கு இவங்களுக்கு ஓட்டு போட்டு.
இல்ல வழக்கமா
இதுதான், வேற ஒன்றும் இல்லை. இதுல வந்து திமுக பாரதிய ஜனதா ஒன்றும் வளர்ந்தது மாதிரி இல்லை இல்லை அது குட்டை குட்டை தான், அது குட்டை குட்டை தான், அளவு குட்டை குட்டை தான். தமிழ்நாடை பொறுத்த அளவுக்கு பாரதிய ஜனதா எந்த காலத்திலும் மோடிஜி வந்து இப்ப எத்தனை முறை வந்தாரு, என்னன்னா பேசினாரு, பேசிட்டு கடைசியில போய் எல்லா விருந்தெல்லாம் வச்சு ஒரு பெரிய விருந்து வச்சு அதுல நரகளை வச்சு விடுவாங்க. அது மாதிரி ஒரிசால போய் என்ன சார், இங்க இந்த ஒரிசா மக்களை ஒரு தமிழன் ஆளலாமா, தமிழ்நாட்டுக்காரன் வந்து ஆளலாமா அப்படின்னு பேசினார். அவங்க உள்ளன்போடு அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா, மோடிஜி வந்தாருன்னா உள்ளன்போடு வரலன்னு அர்த்தம்.
மூணு நாள் தியானம்லாம் பண்ணாரு.
அவர் ஓட்டுக்காக கேட்டாரு, ஓட்டுக்காக மக்களை நான் நடத்தினாரு. அதுல சில பேர் வந்து மோடிஜி வரட்டும், என்னன்னு என்ன நீங்க போறீங்களா, தலைவர் கீழே தலையை போட்டாரு, என்ன வேற எதுவும் சொல்லணுமா சொல்லுங்க.
இல்ல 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 கரெக்டாக
இல்ல மோடிஜி இது தமிழ அங்க போய் ஒரு தமிழனை தமிழனா அப்படின்னு சொல்லிட்டார் பாண்டியன், ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், ஒரு துணை.
கரெக்டாக பாண்டியன்.
தமிழனுடைய பண்பாடே என்னன்னா, இப்போ ஹட்கார்கி பக்கத்துலேயே அருண்குமார்னு ஒருத்தர் இருக்கார், பிஏவா இருக்கு. அவர் ஒரு தமிழர் தானே. இன்னைக்கு எத்தனை சாலைகள் வந்திருக்கு, பாலங்கள் வந்திருக்கு. அவர் மதுரைக்காரர் தான். ஆக மதுரைக்காரங்க எங்கே போனாலும் சைன் பண்ணுவாங்க. அதை போய் அவர் அரசியலாக பண்ணிட்டார். ஆனால் எத்தனை முறை வந்தாலும் பாரதிய தமிழ்நாடு இப்போ நான் அந்த இவர் சொல்கிற மோடி இல்லை, இவர் இல்லை, யார் தமிழ்நாட்டுக்கு எந்த தலைவர் வந்தாலும் சரி பாரதிய ஜனதா வளராது. அவங்க மதவாதத்தை முன்னிலைப்படுத்தும் போது தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
சார், வளராதுன்னு சொல்றீங்க, ஆனா ஓட்டு வங்கி இன்க்ரீஸ் ஆயிருக்குல்ல சார் இந்த எலெக்ஷன்ல?
சரி, எங்க அதைத்தான் நான் சொல்லிட்டேன். அதுக்கான எங்க அதுக்கான பதில் சொல்லிட்டேன் நான்.
நீங்க நீங்க தேர்தல்ல கூட அவங்களுக்கு மறைமுகமா உதவுறதுக்காகத்தான் நிக்கலன்னு சொல்றாங்க.
விக்கிரவாண்டி தேர்தல்
விக்கிரவாண்டி தேர்தல் அவங்களுக்கு எங்களுக்கு நாங்க எங்களுடைய பா
பாமக
நீங்க மறைமுகமா உதவுறீங்க சார்.
அதெல்லாம் மறைமுகமான இல்லை,
தேர்தல் நீங்க தான் எதிர்னா
பாமக பாமக ஜெயிக்கிறது நீங்க உதவுறீங்க
எங்க இதுல எங்களை அதெல்லாம் பார்க்க அதெல்லாம் கிடையவே கிடையாது. பாட்டாளி மக்களை வச்சு எங்கிட்ட கேட்க கிடையாது. எங்க ஓட்டு போட மாட்டாங்க, அதை பத்தி இல்லை. அது விரும்புறவங்க ஓட்டு போடுவாங்க, அதுக்கே நாங்கள் போகல. எங்களை பொறுத்தளவுக்கு ஜனநாயக படுகொலை நடக்கும். அங்கே வந்து உண்மையான தேர்தல் ஜனநாயகம் இருக்காது. அதை திமுக உடைய இது வந்து
சீமான் கூட கண்டெஸ்ட் பண்றாரு சார்.
ஈமானுங்கன்னா அவருக்கு வேற, அது அவருடைய இது வேற, எங்களுடைய இது வேற இல்லை. அதனால எங்களை பொறுத்தளவுக்கு நியாயமான தேர்தல் நடக்காதுன்ற முறையில தானே ஒழிய எங்க பொதுச் செயலாளர் அறிவிச்சிருக்கார். வேற எந்த விதமான மதும் கிடையாது, பயமோ இதோ இல்லை.
இல்ல, இதே சூழல்ல அடுத்த உள்ளாட்சி தேர்தலும் வரும்.
சார். இந்த விஜய் விஜய் வர்றாரு.
இல்ல இல்ல இதே இதே விஷயம் உள்ளாட்சி தேர்தல் வரும் அடுத்து வந்து.
அவங்க உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்தையும் இல்ல இல்ல அது உள்ளாட்சி.
அப்ப அன்னைக்கு பயந்துட்டு அன்னைக்கு பயந்துட்டு போட்டிடாம விட்டுருவீங்களா? ஏன்னா